நீங்கள் தேடிக்கொண்டிருக்கும் வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பும் பார்த்திங்கன்னா தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் சென்னை மாநகரத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய பல்வேறு தனியார் துறைகளிலிருந்து வந்திருக்கக்கூடிய பல்வேறு பதவிகளுக்கான வேலைவாய்ப்பு பற்றின தகவலை நம்ம பார்த்துடலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனல் மூலிமா அவங்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைச்சா நம்மளுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சென்னையில் முதல் நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா SAC engine components private limited. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா கும்மிடிப்பூண்டி, திருவள்ளூர், சென்னையில் அமைஞ்சிருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன வேலைக்கு கேட்டிருக்காங்கன்னா ட்ரெயினி வேலைக்காக இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதியாக டிப்ளமோ பிஇ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. டிப்ளமோ பிஇயில் மெக்கானிக்கல் முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். உங்களுக்கான சம்பளம்னு பார்த்தீங்கன்னா சிடிசி சம்பளமாக 18,000லேருந்து 45,000 வரைக்கும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ள சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா அந்த மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா SGB transformers India private limited. இந்த நிறுவனத்துக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரெயினி ஆன்ரோல் வேலைக்காக எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதியாக டிப்ளமோ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. டிப்ளமோவில் ட்ரிபிள் அண்ட் மெக்கானிக்கல் முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஐடிஐயில் எலக்ட்ரீஷியன் அண்ட் ஒயர்மேன் கேட்டிருக்காங்க. 2022, 23, 24 பேட்ச் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 18லேருந்து 25 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம்னு பார்த்தீங்கன்னா 2,40,000 சிடிசி சம்பளமாக கொடுக்குறாங்க. ஒரு வருஷம் ட்ரைனிங் பீரியட் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மெடிக்கல் கிளைம் அப் டு 2.5 லட்சம் வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிப்காட் இண்டஸ்ட்ரியல் பார்க், இருங்காட்டுக்கோட்டை, ஸ்ரீபெரும்புத்தூரில் அமைஞ்சிருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு உங்களோட பயோடேட்டாவை வாட்ஸ்அப் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா இந்திராணி ஆட்டோ. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா வல்லம் சென்னையில் அமைஞ்சிருக்கு. மெஷின் ஷாப் மேனேஜருக்காக கேட்டிருக்காங்க. 8 வருஷத்துக்கு மேலே அனுபவம் கேட்டிருக்காங்க. 45,000 சம்பளம் கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா தங்கமயில் ஜுவல்லரி லிமிடெட். இந்த நிறுவனத்திற்கு ஒரு 4 பதவிகளுக்கு வேலை வாய்ப்புக்காக இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேல்ஸ் கேட்டிருக்காங்க. Manager, deputy manager, assistant manager, senior sales எக்ஸிக்யூட்டிவும் கேட்டிருக்காங்க. வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 25லேருந்து 40க்குள்ளே இருக்கணும். உங்களுக்கு நல்ல சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மெடிக்கல் இன்சூரன்ஸ் ஊக்கத்தொகையும் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சென்னையில் அமைஞ்சிருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ள சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா அந்த மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்ப சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா get stamp automotive private limited சென்னையில் அமைஞ்சிருக்கு. இந்த நிறுவனத்திற்கு கிராஜுவேட் இன்ஜினியர் ட்ரைனிங் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியை ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர்லேருந்து 2 வருஷம் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். சம்பளமாக 15,000லேருந்து 16,000 வரைக்கும் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ள சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா அந்த மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சென்னையில் பிரபல ரீட்டைல் ஷோரூமில் வேலை செய்ய 18லேருந்து 45 வயதுள்ள சேல்ஸ்மேன் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. இந்த நிறுவனம் உங்களுக்கான தங்குமிடம் பார்த்தீங்கன்னா இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஊக்கத்தொகையும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ள சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எஸ்கேஎன் ஆர்கானிக்ஸ் பிரைவேட் லிமிடெட். இது பார்த்தீங்கன்னா சென்னையில் அமைஞ்சிருக்கு. இந்த நிறுவனத்திற்கு ட்ரெயினி மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியை யூஜி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர்லேருந்து 2 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. 25,000லேருந்து 30,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ள சொல்லியிருக்காங்க. அண்ட் அப்படி இல்லைன்னா உங்களோட பயோடேட்டாவை அந்த மின்னஞ்சலுக்கு அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் ஷோரூம். இந்த ஷோரூம் பார்த்தீங்கன்னா வியாசர்பாடி, வேளச்சேரி இந்த 2 இடத்துல அமைஞ்சிருக்கு. 2 இடத்துக்கு வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. Mechanics, service advisor, sales executive, spares assistant, service manager, delivery boy, cashier இந்த 7 பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜெயச்சந்திரன் இண்டஸ்ட்ரி பிரைவேட் லிமிடெட் சென்னையில் அமைஞ்சிருக்கு. இந்த நிறுவனத்திற்கு கேஷியர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியை ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஒரு 10 பேர் தேவைப்படுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர்லேருந்து 2 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. 15,000லேருந்து 20,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ள சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா அந்த மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்ப சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிஜிமணி ஃபின்டெக். இந்த நிறுவனத்திற்கு பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர் ரெக்ரூட்டர் கேட்டிருக்காங்க. சென்னையில் வேலை செய்கிற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர் வந்து 1 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா அந்த மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா என்எஸ் ஆட்டோஸ். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா சுவாமி நாயக்கன் ஸ்ட்ரீட், சிந்தாதிரிப்பேட், சென்னையில் அமைஞ்சிருக்கு. சேல்ஸ் ஸ்டாஃபுக்காக கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக 10th 12th முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஆண்கள் மட்டும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர்லேருந்து 2 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. 12,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ள சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபீமேல் பர்சனல் செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக 10th 12th முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 25 வயசுக்கு கம்மியாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 20,000லேருந்து 25,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. சாப்பாடும் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஆர்காட் ரோட், கோடம்பாக்கம், சென்னையில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்பை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ள சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வாசு ஏஜென்சிஸ். இந்த நிறுவனம் ஈஸ்ட் ஜோன்ஸ் ரோட், சைதாப்பேட், சென்னையில் அமைஞ்சிருக்கு. மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்க்காக கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன், பிபிஏல ரீட்டைல் மேனேஜ்மெண்ட், பிபிஏல பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. எனி டிகிரி முடிச்சவங்களும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். 3லேருந்து 10 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. 20,000லேருந்து 25,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ள சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. சென்னையில் பணிபுரிய அனுபவம் உள்ள டிரைவர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ள சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எஸ்வி பில்டிங். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா சிட்கோ இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட், 8th cross street, Pattaravakkam, சென்னையில் அமைஞ்சிருக்கு. சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி டிப்ளமோ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 1லேருந்து 2 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. 20,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ள சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐடில் மைண்ட். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஐயப்பன் நகர், பெரும்பாக்கம், சென்னையில் அமைஞ்சிருக்கு. டெலிகாலர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. 12,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ள சொல்லியிருக்காங்க. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா பெர்ஃபெக்ட் எலக்ட்ரிக் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா 17th street, விடுதலை நகர், எஸ் கொளத்தூர், சென்னையில் அமைஞ்சிருக்கு. எலக்ட்ரீஷியன் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக 10th 12th ITI diploma முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 2லேருந்து 3 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. 20,000லேருந்து 25,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ள சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சென்னை மாநகரத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய தனியார் துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு. அந்தந்த தனியார் துறைக்கான தொலைபேசி எண்ணும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பியுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.